பொதுக்காலத்தினுடைய 25வது வாரத்தினுடைய திங்கட்கிழமை. நீதிமொழிகள் புத்தகத்திலிருந்து இன்றைக்கு தரப்பட்டிருக்கின்ற இறைவார்த்தையை இப்பொழுது வாசிக்க கவனத்தோடு கேட்போம்.
நேர்மையற்றோரை ஆண்டவர் அருவருக்கின்றார். நீதிமொழிகள் நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் 3, இறை வார்த்தைகள் 27 முதல் 35 முடிய. உன்னால் நம்பிக்கை செய்யக்கூடுமாயின் தேவைப்படுபவர்க்கு அந்த நன்மையை செய்ய மறுக்காதே. அடுத்திருப்பார் உன்னிடம் கேட்கும் பொருளை நீ வைத்து கொண்டே போய் வா, நாளைக்கு தருகிறேன் என்று சொல்லாதே. அடுத்திருப்பார்க்கு தீங்கிழைக்க திட்டம் தீட்டாதே. அவர்கள் உன் அருகில் உன்னை நம்பி வாழ்கின்றவர்கள் அல்லவா? ஒருவர் உனக்கு ஒரு தீங்கும் செய்யாதிருக்கும்போது அவரை வீண் வாதத்திற்கு இழுக்காதே. வன்முறையாளரை கண்டு பொறாமை கொள்ளாதே. அவர்களுடைய அடிச்சுவடுகளை பின்பற்றாதே. ஏனெனில் நேர்மையற்றோரை ஆண்டவர் அருவருக்கின்றார். நேர்மையாளரோடு அவர் உறவு கொள்கின்றார். பொல்லாரது வீட்டின் மேல் ஆண்டவரது சாபம் விழும். அவருக்கு அஞ்சி நடப்போரின் உறைவிடங்களில் அவரது ஆசி தங்கும். செருக்குற்றோரை அவர் இகழ்ச்சியுடன் நோக்குவார். தாழ்நிலையில் உள்ளவர்களுக்கோ கருணை காட்டுவார். ஞானம் உள்ளவர்கள் தங்களுக்குரிய நன்மதிப்பை பெறுவார்கள். அறிவிலிகளோ இகழப்படுவார்கள். ஆண்டவரின் அருள் வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
இறைவனுக்கு நன்றி.
திருப்பாடல் 15. ஆண்டவரே, உம் திருமலையில் குடியிருப்பவர் யார்?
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 மாசற்றவராய் நடப்போரே, இன்னோர் நேரியவற்றை செய்பவர், உள்ளமாற உண்மை பேசுவர், தம் நாவினால் புறங்கூறார்.
ஆண்டவரே, உம் திருமலையில் குடியிருப்பவர் யார்?
ஆண்டவரே, உம் திருமலையில் குடியிருப்பவர் யார்?
அல்லேலுயா, அல்லேலுயா. மக்கள் உங்கள் நற்செயல்களை கண்டு உங்கள் விண்ணக தந்தையை போற்றி புகழ்வார்கள். அல்லேலுயா.
அல்லேலூயா. ஆண்டவரின் நற்செய்தியை தகுந்த விதத்தில் எடுத்துச் சொல்ல என் உள்ளத்தையும் உதட்டையும் தூய்மையாக்கும். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
புனித லூக்கா எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
லூக்கா நற்செய்தி 8வது பிரிவு, பிரிவு 8 16, 17, 18 வார்த்தைகள். அக்காலத்தில் மக்கள் கூட்டத்தை நோக்கி இயேசு கூறியது: எவரும் விளக்கை ஏற்றி அதை ஒரு பாத்திரத்தால் மூடுவதில்லை, கட்டிலின் கீழ் வைப்பதுமில்லை. மாறாக உள்ளே வருவோருக்கு ஒளி கிடைக்கும்படி அதை விளக்குத்தண்டின் மீது வைப்பர். வெளிப்படாது மறைந்திருப்பது ஒன்றுமில்லை, அறியப்படாமலும் வெளியாகாமலும் ஒளிந்திருப்பதும் ஒன்றுமில்லை. ஆகையால் நீங்கள் எத்தகைய மனநிலையில் கேட்கின்றீர்கள் என்பது பற்றி கவனமாக இருங்கள். உள்ளவருக்கு கொடுக்கப்படும், இல்லாதவரிடமிருந்து தமக்கு உண்டு என்று அவர் நினைப்பதும் எடுத்துக்கொள்ளப்படும். கிறிஸ்துவின் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
எந்த மனநிலையில் கேட்கின்றீர்கள், அதை குறித்து கவனமாக இருங்கள் என்று ஆண்டவர் கூறுகின்றார். கேட்பதற்கு நமக்கு உரிமை உண்டு. அந்த நல்ல உரிமையை பயன்படுத்தி அப்பா பிதாவே என கூப்பிட்டழைத்து அவரிடம் நாம் பல காரியங்களை கேட்கின்றோம். அந்த கேட்கின்ற அந்த நிலை, அந்த மனநிலை எத்தகைய மனநிலை என்பதை நாம் அறிந்து கொள்ளவே அழைக்கப்படுகின்றோம். அதை குறித்து விழிப்பாயிருக்க, கவனமாயிருக்க நாம் அழைக்கப்பட்டிருக்கின்றோம். இந்த கருத்து குறித்து மத்தேயு நற்செய்தியிலே ஆண்டவர் கூறியிருக்கின்ற வாக்கு மிக அழகாக சொல்லுகிறது. பெற்றுக்கொண்டோம் என்கின்ற அந்த மனநிலையில் நீங்கள் கேளுங்கள் என்று ஆண்டவர் கற்றுக் கொடுத்திருப்பதையும் நாம் படிக்க பார்க்கின்றோம். ஆண்டவரால் எல்லாம் கூடும். அவரை நோக்கி கேட்கின்ற பொழுது அவர் எல்லாருக்கும் எல்லாவற்றையுமே செய்து தருகின்றார் என்பதுதான் உண்மை. மண்ணுலகிலே இருக்கின்ற மனிதர்கள் தங்களது பிள்ளைகளுக்கு செய்து கொடுக்க வல்லவராயிருக்கின்றார்கள் என்று சொன்னால், விண்ணகத்திலே இருக்கின்ற நம்முடைய தந்தைக்கு இது சாத்தியம் இல்லாமல் போய்விடுமோ? எனவே பெற்றுக்கொண்டோம் என்கின்ற அந்த மனநிலையிலேயே கேளுங்கள் என்று ஆண்டவர் நம் ஒவ்வொருவருக்குமே அறிவுறுத்துகின்றார். அத்தகைய ஒரு உறுதியான மனநிலை நமது மனநிலையாய் மாற வேண்டும் என்பதிலே நாம் கருத்தாய் இருக்க வேண்டும் என்பதுதான் ஆண்டவர் நமக்கு விடுக்கின்ற அழைப்பாக அமைந்திருக்கின்றது. எனவே ஆழ்ந்த நம்பிக்கையோடு நாம் பெறுவோம். ஆண்டவர் நம் மனம் விரும்புவதை அவர் நமக்கு செய்து தருவார் என்கின்ற அந்த உறுதியான மனநிலையோடு, எந்த விதமான சந்தேக மனப்பான்மையும் இல்லாமல் நாம் உறுதியான மனநிலையோடு பெற்றுக்கொண்டோம் என்கின்ற அந்த மனநிலையோடு கேட்போம், பெறுவோம், நிலை வாழ்வை சுதந்திரித்துக் கொள்ளுவோம். கேளுங்கள், மகிழுங்கள், இறைவனை துதியுங்கள். ஆமென்.